வீட்டில் விளக்கேற்றும் போது இந்த ஒரு வாசனை பொருளை சேர்த்து நம்ம விளக்கேற்றினோன்னா வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி கோயில் போல் நறுமணம் இருக்கும். கூடவே பார்த்திங்கன்னா மகாலட்சுமி அம்சமும் நம்ம வீட்டில் நிலச்சி நிற்கும். அதுக்கு தேவையானதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு 4 இன்ச் அளவுக்கு பட்டை எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பட்டையை மிக்சி ஜாரில் சேர்த்து இப்படி பவுட்ரு பண்ணிக்கோங்க. எல்லாம் ஒன்றா சேர்த்திங்கன்னா பட்டை வந்து அந்த அளவுக்கு பவுட்ரு ஆகாது. அதனால் ஃபஸ்ட்டு பட்டையை சேர்த்து இப்படி பவுட்ரு பண்ணிவிட்டு இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சை கற்பூரம், அதுக்கப்புறமா கிராம்பு மொட்டு இருக்கிற மாதிரி 15 எடுத்துக்கோங்க. 10 ஏலக்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டைமண்ட் கல்கண்டு வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து இப்படி நைஸாக பவுட்ரு மாதிரி அரைச்சிட்டு இதை வந்து நீங்கள் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். விளக்கேற்றும் போது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து விளக்கேற்றினீங்கன்னா உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் வந்து நல்லாவே தெரியும். அவ்வளோ வாசனையாக இருக்கும். வீடே வந்து கோயிலுக்குள்ளே போனால் எந்த ஒரு நறுமணம் இருக்குமோ அந்த நறுமணம் நம்ம வீட்லேயே இருக்கும். இப்படி நம்ம விளக்கேற்றுறதுனால வீட்டில் மகாலட்சுமி கலாட்சி.